சிந்தனை. சிலுவை அடியில் நிற்கின்ற அன்னை மரியாவை இன்று சிந்திப்போம். கடைசி மட்டும் அன்னை பிரமாணிக்கமாக இருந்தாள். சிலுவையில் தியாக பலியாகிய தம் இறைமகனை சிலுவை அடியில் நின்று உற்று பார்ப்பதை விட மரியாவுக்கு வேறு இடம் கிடைத்திருக்க மாட்டாது. சிலுவையை உற்று பார்ப்பதற்கு எமக்கு கிடைக்கின்ற எல்லா கண்ணோட்டங்களிலும் பார்க்க மரியா பார்த்த கண்ணோட்டமே மிகச் சிறந்தது. படைவீரர்கள் இயேசுவை ஏளனம் செய்து கொண்டு நிற்கின்றார்கள். சிலர் குழம்பி போய் நின்றிருப்பார்கள். இன்னும் சிலர் இயேசுவுக்காக இரக்கப்பட்டிருப்பார்கள். மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் தங்க தாங்கள் நேர்மையாளர்கள் என்று நினைத்து கொண்டு வெறுப்பையும் பொறாமையையும் பல்மடங்காக்கிக் கொண்டு இயேசுவை அலட்சியமாக இகழ்ச்சியாக நோக்கியிருப்பார்கள். யோவானை தவிர மற்றெல்லா சீடர்களும் இயேசுவை விட்டு ஓடிப்போய்விட்டார்கள். அவர்களுள் ஒருவன் இயேசுவை காட்டிக் கொடுத்தான், இன்னொருவர் இயேசுவை மறுதலித்தார். ஆனால் இயேசுவின் தாய் மரியாவே சில பெண்களோடும் இயேசுவின் அன்பு சீடர் யோவானோடும் அன்போடு இயேசுவின் இதயத்துக்கு ஆறுதல் அளித்து கொண்டிருந்தார். அவர் தன் மகனுக்கு காட்டிய அன்பு அவரது அசைக்க முடியாத பிரமாணிக்கமாக இருந்தது. அந்த பிரமாணிக்கம் அனைத்து பயத்தையும் அவரிடம் இருந்து போக்கிவிட்டது. இயேசு என்ற ஒருவரிலே முழு கவனத்தையும் பதிய வைத்தது. ஏனைய அனைத்தையும் அது இல்லாமலாக்கிவிட்டது. தனது அன்பை அவள் தன் மகனுக்கு காட்டிய வேளையிலே அது அவருக்கு உண்மையிலே ஆறுதல் அளித்தது. இதுவே நாம் சிந்திப்பதற்குரிய தனித்துவமான செயலாக உள்ளது. இயேசு இறைமகனாய் இருந்தா இருந்ததனாலே தனது தாயின் மனித ஆறுதல் அவருக்கு தேவையாய் இருந்திருக்க மாட்டாது. ஆனால் அவர் மனித உருவெடுத்ததால் மரியாவின் அன்பை அவர் தேர்ந்து கொண்டார். இந்த ஏற்றுக்கொள்தலிலே அவரது மனித அன்பு தன்னை ஆறுதல் படுத்த அனுமதித்தார். மரியன்னையின் இந்த ஆறுதல் அளிக்கின்ற நிலையான அன்பே மனித அன்பின் நிறைவாகும்.
சிலுவை அடியில் தாய்க்கும் மகனுக்கும் இடையே பகிரப்பட்ட இன்னொரு வகையான அன்பு இயேசுவால் தாய்க்கு கொடுக்கப்பட்ட அன்பாகும். அந்த அன்பின் மையமே மீட்பு என்ற கொடையாகும். மரியாவுக்கு இந்த சிலுவையின் அருள் அல்லது மீட்பு காலத்தை கடந்து அவள் கருவாக உருவாகிய அந்த கணமே சென்ம பாவத்தில் இருந்து விடுதலை அளித்தது. சிலுவையில் இருந்து சொரிந்த இயேசுவின் அன்பு மரியாவை அமல உற்பவியாக பிறக்க வைத்ததோடு இயேசு அவருடைய மகன் என்று மட்டுமல்ல, அவர் அவருடைய மீட்பராகவும் அறிந்து கொள்ளச் செய்தது. சிலுவையில் இயேசுவின் அன்பு அந்த நேரத்தில் மரியாவின் மனித தன்மையை பராமரிப்பதற்கான அவருடைய அசைக்க முடியாத அர்ப்பணிப்பிலும் வெளிப்படுகின்றது. இயேசு மரியாவை யோவானிடம் ஒப்படைத்து தன் சொந்த தாயைப் போல பராமரிக்கும்படி கூறுகின்றார். இவ்வாறு செய்யும்போது சிலுவை அடியில் நிற்கும் எங்கள் அனைவருக்கும் அவள் ஓர் ஆன்மீக தாயாக தரப்படுகின்றாள். கடவுளின் அன்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் சிலுவை அடியில் தாய்க்கும் மகனுக்கும் இடையே நிகழ்ந்த இந்த தூய்மையான நிறைவான அன்பை விட வேறு எதுவும் தேவையில்லை. இன்று நாங்கள் சிலுவை அடியில் நின்ற யோவானோடு சேர்ந்து தாய்க்கும் மகனுக்கும் இடையே பகிரப்பட்ட அன்பை உற்று நோக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த அன்பை நாம் காணும்போது இந்த அன்பில் நாமும் பங்கேற்க நாம் எமக்கு என்ன தேவை என்பதை கண்டுணர்ந்து கொள்வோம். எமக்கு துணிவு, உறுதி தேவை என்பதை உணர்ந்து கொள்வோம். எமக்கு தீமை செய்யும் எல்லாரையும் மன்னிக்க எமக்கு வலிமை வேண்டும். அனைத்து கசப்புணர்வுகளிலும் இருந்து விடுதலை பெற வேண்டும். அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு வேண்டும். முழுமையான பற்று வேண்டும். இதே போல இன்னும் பல தகுதிகளோடு சிலுவை அடியில் தாய் மகன் இதயங்களில் நிறைந்திருந்த தகுதியை ஆண்டவர் எங்கள் இதயங்களிலும் பொழிய விரும்புகின்றார். இந்த அன்பை நாங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு உறவிலும் இணைத்து கொண்டு வாழ வேண்டுமென்று அவர் விரும்புகின்றார். புனித வெள்ளியாகிய இன்று தாய்க்கும் மகனுக்கும் இடையே நிலவிய தூய அன்பை சிந்திப்போமாக. எங்களுடைய அன்பு எவ்வாறு உள்ளது? கடவுளின் தாய் மரியா இன்று எங்களுடைய அன்னையாக இருக்கின்றார். கடவுளின் மகன் இயேசு எங்களுடைய மீட்பராக இருக்கிறார். அவர்களோடு பேசுவோம். அவர்கள் எம்மோடு பேசுவதை கேட்போம். அவர்களை அன்பு செய்வோம். அவர்களின் அன்பு எங்கள் வாழ்வில் பாய்ந்து வர எம்மை உருமாற்ற அனுமதிப்போம்.
செபம். ஆண்டவரே, உமது சிலுவை அடியில் நாங்கள் நின்று உமது அன்பை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அருள்தாரும். ஆமென்.